ரொம்ப அருமையான கேள்வி இந்த கேள்வி தான் இந்த வேட்டியிலேயே ரொம்ப முக்கியமான கேள்வின்னு நினைக்கிறேன் சார் வேணாம் சார் தெரியாமல் கேட்டு தொலைங்க விட்டு தொலைங்க இல்ல இல்லை சார் ஓகே சார் கே க க கேட்க அந்த கதையே வேற மாதிரி இருக்கு இப்போ இந்த ட்ரெய்லரை பார்த்து எல்லாரும் ஆளுக்கு ஒரு கதை எழுதுறாங்க ஒரு ஒவ்வொரு கதையாக எழுதிட்டு வர்றாங்க இப்போ அந்த கதையிலே நாலஞ்சு கதை எங்களுக்கு கிடச்சிருக்கு அதே டேரக்ட்ரு ஆட்டையை போட்டு பண்ணலாம் இருக்கார் தெய்வபக்தி அந்த ஷூட்டிங்கில் எடுக்கும்போது திருவண்ணாமலைக்கு போனால் கேப்பில் போனால் திருவண்ணாமலை சுற்றிக்கிட்டே இருப்பார் சார் சின்ன பிள்ளைலேருந்து பன்னெண்டாவது படிலேருந்து உங்கள் படத்தை பார்த்துக்கிட்டீங்க சார் நான் பயங்கர தீவிர ஃபேன் சார் நான் கதை தான் அந்த படத்துல இது கண்கள் லொக்கேஷன் எல்லாம் நான் கேரளா போய்ட்டு வர மாதிரியே இருக்கும் படத்துக்குள்ளே போகிறப்ப மலையாள சினிமாக்குள்ளே போய் நடிச்சு வந்த மாதிரியே இருக்கும் எனக்கு மலைக்கு அடியில் அடிவாரம் யானை வர்ற ஏரியா நான் ஃபர்ஸ்ட்டு வந்தானே எனக்கு இது இந்த கதையை கட்டு சரி என்ன இது காசியம் சார் அப்படின்னே வந்து ஒரு சில்லு எடுத்தார் பேண்ட் ஷர்ட்டு போட்டு வின் பண்ணி நிற்கிறேன் எனக்கு இந்த ஒரு சில்லு போதும் சார் அப்படின்னாரு

எந்த மியூஸ்னாலும் அதுலயும் நீங்க இருப்பீங்க யாருக்கிட்ட போன் பேசுலும் டயலாகும் உங்களோட தான் சார் வருது சோ உங்களோட ஒவ்வொரு நாளுமே நீங்க எங்க கூட எப்பவுமே இருக்கீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கான காரணமும் நீங்க தான் சார் ஆஹ் எனக்கு மட்டும் கிடையாது நிறைய பேருக்கு இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும் ஆமா இல்ல பாருங்க எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கு அதுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றிகள் ஓகே ஆஹ் சோ இப்போ வந்துட்டு மரிசன் படத்துக்காக நிறைய விஷயங்கள் நம்ம வந்து உங்ககிட்ட பேச போறோம் சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ட்ரெய்லர் பண்ணி பார்த்தேன் இது வரைக்குமே வடிவேலு பார்க்காத ஸ்டைல்ல வந்துட்டு நீங்க நடிச்சீங்க ரொம்ப சீரியஸ் ஆன ரொம்ப இன்டென்ஸ் ஆன ஒரு ரோல் வந்து பண்ணியிருக்கீங்க இந்த படத்தை நீங்க சூஸ் பண்றதுக்கான காரணம் என்னோட பவர்ஃபுல் ஐஸ் வந்துட்டு தெரியுது அதாவது நான் எத்தனையோ கதைகள் கேட்டிருக்கேன் இது வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி திவ்யா சொன்ன மாதிரி நிறைய காமெடி படம் காமெடியில் தான் அதிகமாக கவனம் செலுத்துவேன் நகைச்சுவையில் போவேன் எல்லாம் பண்ணுவேன் சில கதைகள் வந்து பிளாக் காமெடியோட வரும் சில கதைகள் வேறு மாறுவோம் இப்போ மாமன்னன் பார்த்துருப்பீங்க அது ஒரு மாதிரியான ரிஜைனில் பண்ணப்படாது இப்படியே பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்படி மாமன்னன் வந்ததுக்குனால எனக்கு இன்னொரு கதை வந்து எனக்கு ஒருத்தர் சொன்னார் இந்த படத்துடைய ரைட்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர் சொல்லும்போது ரொம்ப நேரம் புரியல எனக்கு அவரை திரும்பி திரு திருவு இன்னும் மறுபடியும் சொல்லுங்கள் இன்னொக்கா சொல்லுங்கள் இன்னொக்கா சொல்லுங்கன்னா அந்த இந்த கதைக்குள்ள என்னால் போகவே முடியல திருப்பி இன்னும் அந்த சீனை சொல்லுங்கள் அடுத்து இன்னொரு அந்த முதல் ஒரு சீன் சொல்லுங்கள் அப்படியே ஒவ்வொரு சீனும் திரும்ப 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 அவர்கிட்ட கேட்டு உள் வாங்குகிறேன் வாங்கினா அவர் எங்கிட்ட போகிறாரு அப்படி போகிறாரு இந்த சட பண்ணுவில்ல பெண்களுக்கு அந்த மூணு சட பின்னால் விடா பல சடை போடுற மாதிரி இந்த ஒரு படத்தை முனியாண்டி விலங்குல பல பக்கம் சடவை விட்டுருப்போம்ல அது மாதிரி பல பெண்டுகள் வருது பல ஆனால் காலம் பார்த்தீங்கன்னா கேட்க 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 அந்த கதையே வேற மாதிரி இருக்குது அது வித்தியாசமான கதையாக இருக்கேன் ரொம்ப நேரம் விவசாயிட்டே இருக்கேன் அப்போ திருப்பி திரும்பி ஒரு ஒன் ஹவர் கேட்கக்கூடிய கதையை ஒரு ரெண்டு அவர் மூணு அவர் அவர் கிறிஸ்துமஸ் சார்ட்ட கேட்குறேன் ரொம்ப வித்தியாசமாக இருக்கு நல்லா இருக்கே அது சரி யார் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டேன் சௌத்ரி சாரை சூப்பர் இருந்து பண்ணுறாரு சார் அவங்க அவருடைய கோகு சார் வந்து முகேஷ் சார் அப்படிலாம் சேர்ந்து எல்லாம் பண்ணுறாங்க ஆ சரி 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 போது அப்போ அந்த கதையை இப்போ இந்த கதைக்கு நான் தான் நான் பேசியிருக்க போது வேறு இதில் யார் இன்னொரு ஆள் யார் அப்படின்னு கேட்குறேன் கேட்குறப்ப அவர் இன்னும் சொல்ல மாட்டேங்கிறார் இல்லை சார் அது கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு அந்த சஸ்பென்ஸ் வந்துடும் அப்படின்னாரு அது நான் என்னே சொல்லிட்டீங்க இன்னொரு ஆர்டிஸ்ட் யாருங்கிறத சொல்லுங்க அப்படின்னா அப்புறம் ஃபுல்லாக கதையை கட்டினா கதை எனக்கு பிடிச்சி போச்சு இப்போ ரெண்டு நாள் செஞ்சு திருப்பி மீட் பண்ணுறாரு மீட் உடனே அந்த கதை வந்து சார் அதில் பௌத் சார் பண்ணுறார் சார் அப்படின்னாரு எனக்கு பயங்கர சந்தோஷம் ஆயிடுச்சு அவரு இப்போதான் நம்ம மாமன்னன் காம்பினேஷன் உங்களுக்கு அந்த காம்போ இருக்குல்ல நம்மளுக்கு அவர் அவரா சூப்பராக இருக்குமே அந்த காம்பினேஷன் அவர் கூட பண்ணுறப்போ அந்த படம் எப்படி இருக்குது அங்கே நம்ம நானும் கிருஷ்ணன் சார் ஓட்டி பார்த்தோம் ரெம்பாரு திருப்பி இன்னொரு மீட்டிங்கில் வராரு சார் இதில் வந்து டேரக்டர் என் அப்படின்னா அங்கே அருமையான அருமையான அற்புதமாக நம்ம கிருஷ்ணமூர்த்தி மாதிரி அவர் ஒருத்தர் சுதீஷ் சங்கர் சுதீஷ் சங்கர் அவர் வந்து பார்த்தா அவர் ஒரே தெய்வ பக்தி அந்த ஷூட்டிங்கில் எடுக்கும்போது திருவண்ணாமலைக்கு போனால் கேப்பில் போனால் திருவண்ணாமலையை சுற்றிக்கிட்டே இருப்பார் ஆமாம் எங்கேனா ஆளை கண்ணான்னு நம்ம இறுங்கின்னு போகிறக்குள்ளே அவர் மலையை சுற்றி இருந்துருவார் அந்த அந்த அளவுக்கு அவர் ஒரு ஒரு அருமையான டைரக்டர் அவர் அவரை பற்றி சொன்னோன்னா அவர் அந்த சைடு அவர் டயர் பண்ணுற மாதிரி இவர் ஒன்லி ரைட்ரு மாதிரி அவர் பேசிட்டாங்க சரி உங்களுக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் தான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பவுத் சார் சொன்னாரான் வடிவில் நல்லா நல்லாயிருக்கும்

ஐயோ பெரிய அவர் சொன்ன வார்த்தை எனக்கு வந்து மனசை ரொம்ப நெகிழ வைக்கிது என்னன்னா எனக்கு எப்படி நீங்கள் எப்படி செய்யோ அவர் மாதிரி எனக்கு பெரிய லட்சோ லட்சம் கோடி மக்களில் எவ்வளோ பேர் ரசிக்கிறோம் அதில் அவரும் எனக்கு பெரிய ரசிக்கிறவர் என் நேரம் பார்த்தாலும் அப்பா வந்து உங்களை பாடுறா வடிவல் இப்படி பண்ணுறாரு பாடுறா அப்படின்னு சொல்லுவார் அப்பாவை நானும் எங்கள் ஃபேமிலியெல்லாம் பயங்கர ஃபேன் அவங்களுக்கு அப்படின்னாரு அப்படியா அப்படியே சார் நான் சின்ன பிள்ளையிலேருந்து பன்னெண்டாவது படிகிலேருந்து உங்கள் பார்த்த பார்த்துக்கிட்டீங்க சார் நான் பயங்கர தீவிர ஃபேன் சார் நான் அப்படின்னு மாமன்னெலாம் என்கிட்ட ரொம்ப நேரம் சொல்லியிருந்தார் இப்போ இந்த படத்தில் ரொம்ப நெருக்கமாக உட்காந்து பேசக்கூடிய அளவுக்கு இந்த படத்தில் அவர் கூட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அது அவர் கூட பண்ணுறப்ப மராக்கல் அறியன் அப்புறம் ஹீரோ நான் வந்து அவர் தான் ஹீரோனு சொல்லிக்கிட்டிருக்கேன் எனக்கு ஹீரோ அவர் தான் கேள்வி அவர்கிட்ட வந்து நான் கேட்டேன் யார் சார் இந்த படத்துல ஹீரோ என்ன ரெண்டு பேருமே வீ டிரெய்லர போது ஈக்குவலா இருக்க கேரக்டர் எனக்கு ஒரு யார் சார் இதுல ஹீரோ நீங்களா இல்ல வடிவேல் சார் அப்படின்னு அவர் சொன்னாரு சத்தம் கேக்கும் சரி மாதிரி அவரு அவரு நான் சேர்ந்து இணைந்த கைகள்ன்ற மாதிரி அவர் அவர் கூட நினைச்சது எனக்கு பெரிய பாக்கியம் அப்படி தான் நான் நினைக்கிறேன் ஆனால் அவர் நினைக்கிறாரு என்சார் சொல்கிறாரு எப்படியோ அந்த படத்தில் அந்த கதை வந்து அருமையான கதை கதை தான் அந்த படத்து கண்கள் அது அந்த படத்துடைய டைரக்டர் அந்த அந்த டீம் நல்ல டீம் எனக்கு முக்கியமான ஆள் யாராருன்னு கேட்டீங்கன்னா அப்போ நான் அவர் சார் பகல் சார் டேரக்டர் சுதீஷ் சங்கர் அவர் கிருஷ்ணமர் சார் அதில் இன்னொரு பெரிய விஷயம்னா நம்ம யுவன் சார் சார் ஆமாம் அது நீங்கள் கேட்க கேட்குறதுக்கு முன்னால் நான் சொல்லித்தரணும் ஆமாம் இவன் யுவன் சார் வந்து அந்த படத்தில் அப்படியே தழுவி தள்ளியிருக்கார் அப்புறமா அவருடைய இசையெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப அருமையாக இருக்குது அதை விட இன்னொரு இன்னொரு ஒரு ஒரு பெரிய எல்லா சூப்பராக இல்லை கேமராமேன் ஒரு ஆளுக்கார் இருக்காரு கலைன்னு ஒரு பேர் உண்மையிலே கலை டாய் உள்ளதான் கலை அந்த படத்தை அவ்வளோ அழகா அந்த படத்துக்குள்ள போறப்ப ஒரு போய் ஒரு மலையாள சினிமாக்குள்ள போய் நடிச்சு வந்த மாதிரி இருக்கு எனக்கு ஆனால் தமிழ் படம் தான் அவங்க என்ன தமிழ்ல வந்து எடுத்துட்டு மலையாளத்துக்கு போகுது அந்த அந்த அவங்க அந்த கதை அந்த கதையுடைய போக்கு அது எல்லாம் பார்த்தா இருக்கு அந்த லொக்கேஷன் கேரளா போயிட்டு வர மாதிரியே இருக்கும் நம்ம ஊர்ல தான் எடுக்கிறாங்க எல்லாம் லம்பது தொடர்ந்து எங்கேட்டு அங்கே இருக்கிட்டு இங்கே போகிறாங்க இங்கிட்டு திருவண்ணாமலை போகிறாங்க போனால் ஒவ்வொரு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நாற்பது கிலோ மலைக்கு அடியில் அடிவாரம் யானை வர்ற ஏரியா அங்கிட்டு தான் போய் எடுக்கிறது ஆனால் பார்த்தா அப்படியே அந்த அந்த கதைக்கும் அந்த அந்த கதையோடு சேர்ந்து பொருள் பார்த்தீங்க அந்த லொக்கேஷன் அப்போ ஆர்டிசியா வேலை செய்யவே ஆசையாக இருக்கும் அப்படி ஒரு அழகான ஒரு படம் மக்களுக்கு ரொம்ப

நான் ஃபஸ்ட்டு வந்தோன்னே எனக்கு இது இந்த கரையை கட்டுற செய்தி என்ன இது காசிம் சார் அப்படின்னே அப்போ கிருஷ்ணமன் சார் தான் வந்தார் ரைட்ரு வந்து ஒரு சில்லு எடுத்தார் ஒரு ஃபேன் செட்டு போட்டு இன் பண்ணி நிற்கிறேன் ஆ இந்த ஒரு சில்லு போட்டு நிற்கிறேன் எனக்கு இந்த ஒரு சில்லு போதும் சார் அப்படின்னாரு என்ன சார் நிறைய நான் ஒன்று இதுதான் சார் ஓகே சார் அவனுட்டாரு இல்லை இன்னொரு பத்து இருபது எடுங்க வேறு மாதிரி எடுப்பான் என்ையா மைண்ட் மாறிடு சார் இதுதான் இப்போ இந்த கெட்ட பிள்ளை பார்க்குறாரு அப்போ நான் என்ன பார்க்குறேன் மாமன்னனுக்கும் இதுக்கு ரொம்ப சேஞ்ச் கிடைக்கல உங்களுக்கு அது ஃபுல்லாக வெயிட் செட்டோட வருது இது ஒரு ஃபேன் போட்டு ஒரு இன் பண்ணி ஒரு பேக் கூட இருக்கார் பட் இவர் கேரக்டர் அவர் கேரக்ட் நீ பார்க்கறப்ப எனக்கே ஒரு புதுசாக இருக்குது நானே ஆடியன்ஸ் படம் பார்க்கல நான் நடிக்கும்போது அந்த ட்ரெயிலரை பார்க்கும்போது எனக்கே என்ன கேட்டாங்க ட்ரெயிலர் பார்த்தீங்கன்னா சார் என்ன கொச்சார கண்ணை கட்டுறது என்ன புரியல வித்தியாசமாக இருக்குது அப்படின்றது ரொம்ப பொறுமையாக இருந்துச்சு எனக்கு இந்த கதையை கேட்கும்போது ரொம்ப அருமையான கேள்வி இந்த கேள்வி தான் இந்த பேட்டிலே ரொம்ப முக்கியமான கேள்வி நினைக்கிறேன் இது எப்படின்னா இன்னைக்கு இருக்க காலகட்டம் இந்த இந்த நிகழ்காலம் இன்னைக்கு இருக்க நம்ம இதுக்கு முன்னால் இருக்கிறது வேறு மாதிரி இருந்துச்சு நம்ம வேறு மாதிரி போகணுங்கிறல்லாம் வேறு விஷயம் இன்றைக்கி காலங்களில் இன்றைக்கி இருக்க இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கி நிறையா அன்னைக்கு வந்து இந்த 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 கதை ரொம்ப ஒரு சமூக விழிப்புணர்வை ஏற்றக்கூடிய சொல்கிற அளவுக்கு இந்த கதையில் அந்த திரைக்கதை அமைஞ்சிருக்கு ஆமாம் பொதுவாகவே இப்போ நானும் ஹீரோ கிடையாது ஆறு கிடையாது கூட வச்சுக்காமல் இந்த கதை தான் ஹீரோ அவ்வளோ அற்புண அற்புதமான விஷயத்த டைரக்டருக்காக தான் இந்த படத்தை ரொம்ப அருமையாக இயக்கியிருக்காங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா மக்கள் இந்த படத்தை பார்க்குறப்ப ஒரு ரொம்ப பேருக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வாக இருக்கும் அது ஒன்று இதில் இதில் நடிச்சிருக்க ஆர்டிஸு அத்தனை பேருமே இந்த கதையோடு பின்னி பிணைஞ்சிட்டாங்க எல்லாரும் எல்லா பேருமே இதில் பவுட் சார் கிடச்சது வந்து இந்த படத்துக்கு அது இன்னும் மிருகத்தி இருக்குது அதுதான் இன்னொன்று இது அந்த இப்போ இந்த ட்ரெய்லரை பார்த்து எல்லாரும் ஆளுக்கு ஒரு கதை எழுதுறாங்க ஒவ்வொரு கதையாக எழுதிட்டு வர்றாங்க இப்போ அந்த கதையில் நாலஞ்சு கதை எங்களுக்கு கிடச்சிருக்கு அதே டைரக்டர் ஆட்டையை போட்டு இருக்கார் பண்ணலாம் இல்லை அவங்க சொன்னது அது புது புதுசாக இருக்குது அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஒரு ட்ரெய்லரை வச்சு அவங்க ஒரு கதை சொல்லிட்டு இருக்காங்க இது நல்லா இருக்கே இது அது இது அதோட இது ஒரு மாதிரியாக இருக்கும் ஆனால் அந்த கதையில் இருக்க விஷயங்கள் வந்து மக்களுக்கு ரொம்ப

ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அவங்க சும்மாவே அவங்க வந்து பிறவி ஆர்டிஸ்ட் அவங்க அவங்கள சொல்ல வேணும் அவங்களுக்கு அவங்க எந்த கேட்டு கொடுத்தாலும் சத்திட்டு போகிறாங்க அது தமிழ் சினிமாவில் அவங்க இன்னொரு மாணவரமாக மாதிரியாச்சுங்களேன் அவங்க இந்த படத்தில் வேறு மாதிரி அவங்க பண்ணியிருப்பாங்க அவங்க அவங்களுக்கு எனக்கு அதிகமாக காம்பினேஷன் வராது அப்படி இருந்தாலும் ஒரு சில இடத்தை காம்பினேஷன் இருப்பாங்க அவங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வராங்க அது வேற மாதிரி இருக்கும் அது சரி இந்த கதை பாக்குறதுக்கு डेफिनेटா ஒரு डिफरेंट ஆன லுக் உங்களுக்கு வந்துட்டே இருக்கு பட் நீங்க எப்படியெல்லாம் வந்து ட்ரெயின் எடுத்தீங்க சார் ஏதாவது ட்ரெயினிங்கோ இல்ல இதுக்கு வந்து நீங்க ஏதாவது ஸ்பெஷலா ரிஹர்சல்ஸோ அந்த மாதிரி ஏதாவது இல்ல அந்த கதை நல்லா உள்வாங்கன ஒரு தடவைக்கு 100 தடவை உள்வாங்கன வாங்கி அந்த கதை பார்த்ததா வந்து பாய் உள்வாங்கும் எனக்கு அதான் சொல்கிறேன் படம் ரிலீஸ்க்கு முன்னால் இந்த கேள்விக்கெல்லாம் சரியான விட கொடுப்பேன் நான்

என்னதான் வந்துட்டு எல்லாருமே இருந்தாலும் பகத் சருக்கு வந்து செட்டில் சரி எப்பவுமே வந்து வடிவேல் சார் மேலே அவ்வளோ ஒரு பிரியம் சீக்கிரமா வந்து அவர் கூட போய் உட்காந்து பேசுவாங்க நிறைய விஷயங்களுக்கு உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு எல்லாம் வந்து சொன்னாங்க என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுவீங்க அண்ட் உண்மையாலுமே அவருக்கு உங்க மேல அவ்வளோ பிரியம் பட் எந்த அளவுக்கு உங்களை அந்த ஒவ்வொரு சீனையும் அவர் சொல்லுவார் நான் நடித்த சீனை பூரா அவர் தூக்கி காட்டுவார் எனக்கு நான் அவர் படம் ரொம்ப அதிகமாக கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்துருக்கேன் ஆனால் என்ன அவர் படிப்படியாக பார்த்துருக்கேன் ஒவ்வொரு படத்தையும் பாட்டு அந்த காமெடி அவர் சொல்லி சொல்லி சிரிப்பாருட்டேன் அதை சொல்லும்போது எனக்கு அப்புறம் நான் அந்த காமெடி எப்படி நடந்துச்சு எப்படி நடந்துச்சு இப்படி ஒவ்வொரு சம்பவத்தையும் இந்த ஸ்பாட்ல என்ன நடந்துச்சு நான் நடித்த இடங்களில் பிற சொல்லிட்டு அவரை சிரிக்க பற்றிருப்பேன் ஆமாம் சரி அது அது எத்தனை தடவை பார்த்தாலும் அவர் நிறையா இன்னும் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அவர் சுத்திக்கிட்டே இருப்பாரு அவர் கைத்தட்டி சுத்திக்கிட்டு இருப்பாரு நடந்திருக்கா இந்த படத்துலையா நான் அது நிறையா நடந்திருக்கு நிறைய நிறையா ஏகப்பட்ட காமெடி நடக்கும் இப்போ நானே அவருக்கு தான் சொன்னோம்ல அவர் சொன்னோன்னே டக்குன்னு இவர் வந்து சார் இந்த இடத்துல இது நல்லா இருக்குமா அப்படின்னா டக்குன்னு அவர் டமக்குன்னு அவரை பாப்பாரு ஆற கிருஷ்ணமூர்த்திய ரைட்ரு ஒன்று ரைட்ரு கரையை மாற்றி வேறு மாதிரி போகிறாங்க ஒரு பீதியாக இருக்கும் அவனு இவர் ரைட் ரைட்ருவார் ஆனால் அது வேணுமா அது வேணுமா ஏன்னா அவர் கதையில் இல்லை ஆனால் அதில் சேரும் அது அந்த அந்த டைலாக் சேரும் ஆனால் அவருக்கு ஆசையாக இருக்கும் அவருக்கு போக சார் இருக்கு ஆனால் அவர் நல்லா இருக்கேன் அப்படின்பார் அப்புறம் கிருஷ்ணம் சார் சரி வேணாம் அப்படின்னு பாரு போக்சாரு வேணாம் வேணாம்னா அவன் டேட் சார் அங்கேருந்து வந்துடுவார் சுவிசங்கர் சார் அங்கேருந்து வந்துடுவார் அது என்ன என்ன அப்படின்னு பாரு இது என்ன இருக்கேன் அப்படின்னு பாரு ஒன்று அவங்க மூணு பேர் மலையாளத்தில் பேசிக்கிட்டு இருப்பாங்க நான் ஒரு ஆள் மட்டும் இந்த திக்கு தெரியாமல் தசை தெரியாமல் பாச தெரியாமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருப்பேன் இது என்னமா அப்போ என்ன பேசுகிறாங்க பேசாமல் வீட்டுக்கு அனுப்பிடலாம்ங்கிறாங்களா என்ன பேசிக்க மூணு பேர் மலையாளத்தை பேசிக்கிட்டே இருப்பாங்க நான் அதான் சொல்லல தேனா மலையாளம் ஷூட்டிங் போயிட்டு வந்த மாதிரியே இருக்கும் ஆமாம் அப்புறம் அவங்க எவரையா கிறிஸ்தவ் சார் பதர்வார் சார் வேணாம் சார்

இல்லை நாங்கள்லாம் அவங்க யோசிப்போம் டயர் ரைட்டர் ஒன்று யோசிப்பார் ட டைரக்டர் அங்கே புதுசாக ஒன்று சொல்லுவார் அந்த இடத்துல அப்படி சேர்ந்த ஸ்பாட்லேயே அது அந்த இடத்துல மாற்றுவோம் நல்லாயிருக்கும் நல்ல டீம் இல்லை இடையில அவர் வந்துடுவார் சில நேரத்தில் இந்த தமிழில் சில வாசி புரியாது அவர் ரைட்டர் நல்லா தமிழ் பேசுவார் இஸ் அவர் டைரக்டர் சார் கொஞ்சம் தமிழ் அப்படியே தா பா பாய்ட்டு வருவார் இது மலையாளங்கள் நீங்கள் அப்புறம் அங்க இருந்து கேமராமேன் வர்றேன் என்ன என்ன ஓ ரா சார் இது இந்த தமிழில் வந்து இது வரும் சார் மலையாளத்து அப்படி வரும் சார் அப்படியா இது எப்படி சொன்னால் நல்லா இருக்கு அப்படி இப்படி ரெண்டு பேரும் அந்த அந்த எல்லாம் தாய் புள்ளியா எல்லா பூரா அதுதானே ஒரு தாய் பிள்ள தானே எல்லாம் நாங்கள்லாம் சேர்ந்து ரெண்டு மொழியும் சேர்ந்து அதில் விளாண்டுருப்போம் பாருங்கள் அப்புறமா உண்மையிலே நல்ல அனுபவம் நல்ல படம்

யாது இல்லாதவங்களே கிடையாது ரொம்ப பேர் மா இது இது வந்து என்று சொன்னபோது கிஷன் சார் சொன்னார்ன்றேன் இப்போ பொதுவாக பாருங்கள் நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் நம்ம ஒய்யில் நம்ம அம்மாவாக இருக்கணும் ஒய்ப்பாக இருக்கணும் யாராக கார் போயிட்டு இருக்கணும் ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஐயோ வீட்டை அதை மறந்து ஐயோ ஐயோ வண்டியை தான் இதை வச்சுட்டு பேக்கை வச்சுட்டு வந்து வளையில வச்சுட்டு அப்படி ஒரே ஒன்றும் பார்த்தா அவன் டிரைவர் என்ன செய்யாது அவன் ஓட்டுக்கிட்டு இங்கே ஃபேமிலி எடுத்துகிற பாட்டு ஒரே ஏதோ ஒரு பேக்கை வச்சுட்டு வந்தானான் அவன் ஓரமாண்டி என்ன பாட்டிக்கிட்டான் ஏப்பா எப்படி கொண்டு வர முடியுமா எங்க எழுபது கிலோமீட்டர் வந்தாச்சுங்க இப்படிலாம் நடக்கும் நிறைய பார்த்துப்போம் வாழ்க்கையில் எல்லார் வீட்லேயும் எல்லார் வீட்லையும் அது புரிய ஒரு முக்கியம் அந்த மரம் மறக்கிறது ரொம்ப இப்போ பாருங்க நான் இப்போ இப்போ காரில் வந்துக்கிண்டே துண்டு மறந்தேன் டே இந்த துண்டு வீட்டில் வச்சு வந்தால் கையில் கையில் துண்டு இல்லாமல் இருக்க முடியாதா ஐயையோ அந்த தவளை காணாமடான்னு சொல்லிட்டு வந்தேன் வெளியே ஒன்று பார்க்கணுன்னு அவுசிய பயில இருக்கு இங்கே என்ன இருக்குது அந்த ஆட்டை தோல்லை பொறுத்திருந்து வாங்கல

அதனால நிறைய நகை ஆமாம் அது அது மருதிங்கிறது வந்து பெரிய ஆபத்தான விஷயம் இல்லை மருதிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் டைரக்டர் என் சொன்னார் முதல நேரத்தை மறக்கிறது அப்புறம் இடத்தை மறக்கிறது அப்புறம் தன்னை மறக்கிறது தன்னை மறந்தாச்சுன்னா உயிரோட எந்த பிரச்சனும் இல்லை அப்படி ஒரு வியாதி எனக்கு இந்த படத்தில் அதுக்கப்புறம் கரையாண கிடக்கு அப்படி ஒரு வியாதி எனக்கு இருக்கு அந்த படத்துல இருக்கு அதத்தான் நானும் படத்தை பாக்கணும்னு ஆசையா இருக்கேன் இன்னும் பார்க்க நான் ட்ரெயிலர் தான் இருக்கேன் அப்புறமாவே ரொம்ப ஆசை இருக்கு

படத்தை பார்த்துட்டு அடுத்து இன்னொரு போயிட்டிருக்கல வெட்டி உள்ள அளவில் இருக்குல்ல இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா இப்போ சௌத்ரி சார் எனக்கு பேசினார் இப்போ உங்களை பேசுறதுக்கு முன்னால் என்கிட்ட பேசுனார் இந்த படத்துடைய புடிஷன் சூப்பர் குட் சௌத்ரி சார் பேசினார் வடிவில் படத்தை பார்த்தேன் பயங்கர சந்தோஷமாக இருக்கேன் நான் ஆனால் என்ன சௌத்ரி சார் என்ன ஆமா வழியில் தொண்ணூற்றி எட்டாவது படம் அது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன் யார் நான் ஆமாம் நல்லா பண்ணியிருக்கேன் பௌத்த நல்லா எல்லாமே நல்லா பண்ணியிருக்கீங்க நான் சொன்னேன் தமிழ் சினிமாவுடைய ஜாம்பவான நீங்கள் தான் ஒரு கரையை செலக்ட் பண்ணால் சாமானியமாக செலக்ட் பண்ணி அதை வந்து ஓகே சொல்ல மாட்டேங்க அப்படியே ஓகே சொன்னாலும் ஒரு ஆளை கூப்பிட்டு பாராட்டுறது ரொம்ப ரேர் எனக்கு தெரிய ஆமையா உனக்கு தெரியுமில்ல என்னை பற்றி நான் உனக்கு கூப்பிட்டு பாராட்டுறேன்னா எனக்கு அவ்வளோ உனக்கு பாராட்டணுன்னு ரெண்டு நாளாக உன் நம்பரை கேட்டு நான் பேசி தேடி ஒரு கேட்டுக்கிட்டேன் அதனால் தான் ஒன்றே பிடிக்க முடியல நீ கொஞ்சம் பிஸியாக இருந்த ஒரு நாரு அப்போ நான் பருபதுவா படத்தில் டிஸ்கஷனில் நான் போய் கொஞ்சம் கலந்து போயிட்டு இருக்கேன் அவர் நானும் பண்ணுறோம் படம் அப்படிங்களா ஆமாம் ஆமாம் நான் ஆமாம் ரொம்ப நல்லா இருக்கு முடியலை அது இது பெருவாயால் சொல்கிறது வந்து பெரிய தேசிய அவார்டு கிடைச்ச மாதிரி எனக்கு அந்த படத்தை அவர் வாராட்டுன்னு தான் எனக்கு வந்து பெரிய வெற்றி இந்த படத்தை சரி இந்த படத்தில் இருந்து மக்கள் வீட்டுக்கு போகும்பொழுது என்ன மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க அதனால் முழுமையாக ஏற்றுக்குறாங்க அந்த படத்தை ரொம்ப படத்தை ரொம்ப ரசிப்பாங்க இது இந்த அதான் சொன்னல இந்த படம் வந்து முக்கியமாக அன்றைக்கி வந்து ஜனங்கள் மத்தியில் அது வந்து ரொம்ப பெரிய உஷாரம் உண்டாக்கும் ஜனங்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு வரும் பெரிய உஷாரம் உண்டாக்கும் பெரிய ஒரு ஒரு மாதிரியான ஒரு படம் அது உங்களுக்கு மாரிசன்ற டைட்டில் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு நான் டைட்டில் என்ன வச்சுருக்கேன் தப்பா அப்போ டயர் ட்ரைவர் சென்று சொன்னாங்க மாரிசன் நம்ம சொன்னாங்க மாரிசங்கிறது மீனிங் என்னான்னு கேட்டேன் நான் அதுக்கு மீனிங் சொன்னார் ஏதோ அந்த ராமாயணத்தில் வந்து அந்த சீதியை கடத்தும் போது மானா மாறி உள்ளே போவோம்ல அந்த கேரக்டர் அதன் பேர் தான் மாரிசன்னார் இதெல்லாம் எனக்கு தெரியாது நான் ராமாயணம்லாம் படிக்கலாம அவர் சொன்னார் அந்த க அந்த அந்த டைட்டிலுக்கு இந்த கதைக்கு என்னங்க போனால் இந்த க டைட்டில் வச்சு கதை கேட்டேன் நான் ஓகே அப்போ நீ கேட்ட கேள்வினா அதான் கேட்டீங்க இப்போ நீ கேட்டது இந்த படம் ரொம்ப சிறப்பு அதான் அந்த டைட்டிலுக்கு ஏற்ற இந்த கதை வந்து ரொம்ப ஆட்டாக இருந்துச்சு அந்த கதை அது ரொம்ப என்னை ரொம்ப பாதிச்சிருக்குது இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை ரொம்ப ஏ என் வாழ்க்கையிலேயே இது பெரிய ஒரு பெரிய வரலாறு மாதிரி இருக்குதுன்னு நினச்சிக்கலாம் எனக்கு இது பெரிய ஒரு ஒரு பெரிய மைல்கல் இது எத்தனையோ படம் நான் பண்ணிக்க பண்ணிக்கிட்டு வந்திருக்கேன் ஒரு படத்தில் கா இப்போ பண்ணியிருக்கேன் அது ஒரு பெரிய படம் மாமன்னு மாமன்னுக்கு அப்புறம் நீங்கள் ஜம்ப் பண்ணி வந்தால் மாரிசன் இப்போ என்ன கேட்டால் ஒவ்வொரு படமும் இப்போ எனக்கு எல்லாமே கலந்து வருது வருதுப்போ கேரட்ரோல் வருது நல்ல இப்போ இப்போ சுந்தர்ஜி படம் பண்ணோம்ல ஏங்கர்ஸு அது ஒரு நல்ல காமெடி போனாது இப்படி ஒன்றும் மாறி மாறி கதைப்போ கதையை பூரா செலக்ட் பண்ணி தான் பண்ணிட்டு வரேன் நான் அந்த செலெக்ஷனில் இந்த கதை வந்து எனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம்னு நினைக்கிறேன் அது அவர் கூட அது அவர் அவர் காம்பினேஷனில் கிடைச்சது வந்து இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அது சௌத்ரி சாருடைய தயாரிப்பில் நம்மளுக்கு கிடச்சது அந்த டீம் அவரும் பெரிய ரொம்ப சூப்பரான காம்பினேஷன் சார் ஏன்னா சுதீஷ் சார் டைரக்ஷன் இல்ல கிருஷ்ணமூர்த்தி சார் ரைட்டர் இல்ல அண்ட் ஃபகத் ஃபாசல் சார் கூட நீங்க இணைந்து நடிச்சிருக்க இந்த காம்பினேஷன் பார்க்குறதுக்கு ரொம்பவே அவளோட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சோ படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா இன்னும் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட வந்து பேசலாம் நன்றி தேங்க்யூ வெரி மச் சார்